Hello, hi. Previous வீடியோவில் வந்து நம்ம வந்து ஹோம் டேபுக்குள்ளே இருக்கிற நம்பர் குரூப்பை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து எப்படி நம்ம பர்சன்டேஜ் அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த இது வந்து ஜென்ரல் பேசிக்ஸாக பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லாமல். இந்த வீடியோவில் வந்து ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த ஜென்ரல் டேபுக்குள்ளே வரும். இது நம்ம பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் டைமில் நெக்ஸ்ட் வீடியோக்கு போய்க்கலாம். இப்போ வந்து என்கிட்ட ஒரு சின்ன ஒரு டேட்டா இருக்குது. இங்கே பார்த்தாக்கா product sales without comma, sales with comma, decimal, decimal two. இது ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வந்து மொபைல், லேப்டாப், டிவி வந்து நான் போட்டிருக்கேன். இங்கே இதுக்கு கூட வந்து இங்கே வந்து நான் ப்ரைஸ் போட்டிருக்கேங்க. பார்த்தா எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி கவுண்ட் பண்ண கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது இல்லையா. இங்கே வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லை, இது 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 எயிட் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ரீட் பண்ண சான்சஸ் இருக்குது. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இங்கே போட்டு இருக்கிற டேட்டா வந்து படிக்க முடியாது, பார்த்தோன்னா டக்கு நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ப்ராப்பராக வந்து நம்ம எப்படி நம்ம ஃபார்மேட் பண்ணிக்கிறது, நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒரு டேட்டா கொடுக்குறோம்னாக்கா அதில் வந்து காமாஸ் எல்லாம் போட்டிருந்தாக்கா அதாவது படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். பேசிக்காக அது அந்த லாஜிக் தான். டேட்டா பார்த்தணும், okay ten thousand, twenty thousand, one lakh அந்த மாதிரி பார்க்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும். அதனால தான் இந்த formatting டேபிளில் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து காமா ஃபார்மேட்ஸு. இந்த காமா ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ வந்து சேல்ஸ் வித் காமான்னு இருக்கு இல்லையா, நான் என்ன பண்ணுறேன்னாக்கா இங்கே இருக்கிற டேட்டா வந்து காப்பி பண்ணுறேன். கண்ட்ரோல் சி ப்ரெஸ் பண்ணால் காப்பி ஆகும். இங்கே பக்கத்தில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இங்கே பார்த்தாக்கா காமா இல்லை. இதுங்க வந்து அப்ளை பண்ணதுக்கு வந்து இங்கே போனாக்கா இங்கே இருக்கிற நம்பர் குரூப்பில் வந்து இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, காமான்னு. இதை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணாக்கா காமாஸ் வந்து அப்ளை ஆயிரும். காமா அப்ளை ஆயிருக்கு, ஓகே. பட் வந்து இங்கே என்ன ஆயிருக்குன்னா இப்போ வந்து இது டென் லேக்ஸ்ன்னு இங்கே காமிக்குது. Unit tens hundred thousand ten thousand lakh ten lakh ten lakh eight lakh fifty thousand forty five thousand வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனாக்கா இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் என்ன ப்ராப்ளம்னாக்கா இது பக்கத்தில் வந்து சின்ன சின்ன ஜீரோ வந்து இருக்குல்ல, டாட் டபுள் ஜீரோஸு, இது வந்து எனக்கு வானா. ஸோ இது வந்து எப்படி எடுக்க முடியும்னா இதே குரூப்பில் வந்து இங்கே பார்த்தாக்கா டெசிமல் டிக்ரீஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, டிக்ரீஸ் டெசிமல்ஸ்னு. இந்த இங்கே இருக்கிற டேட்டா இருக்குல்ல, டிக்ரீஸ் டெசிமல்ஸை வந்து நான் ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணிக்கன்னா அந்த டெசிமல்ஸ் வந்து போயிடும். ஸோ இப்போ வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. Ten lakhs eight lakhs fifty thousand அப்புறம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதே வந்து இந்த டேட்டா வந்து நான் இந்த பக்கம் காப்பி பண்ணிவிட்டு இங்கே நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் பேஸ்ட் பண்ணிவிட்டு இதுங்க வந்து இங்கே வந்து நான் காமா அப்ளை பண்ணால் இந்த மாதிரி காமிக்கும். இங்கே வந்து ஒரு டெசிமலில் ரெண்டு டெசிமல்ஸ் காமிச்சிட்டு இருக்கு. டெசிமல்ஸ்னாக்கா இப்போ வந்து டென் லேக்ஸ்ன்னு இங்கே இருக்குது இல்லையா, டென் லேக்ஸ்க்கு அப்புறம் வந்து சின்ன ரெண்டு ஜீரோ இருக்குது. இது வந்து டென் லேக்ஸ் இல்லாமல் இங்கே வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இங்கே இருக்குது இல்லையா. இப்போ வந்து நான் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லாமல் forty five eight nine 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 போட்டாக்கா எனக்கு வந்து இந்த மாதிரி காமிக்கும். இப்போ வந்து இங்கே டெசிமல்ஸ் இருக்கும்போது forty eight lakhs forty Forty five lakhs eighty nine thousand triple நைன்னு இங்கே இருக்குது, நைன் நைன் நைன். இங்கே வந்து லாஸ்ட்டில் வந்து ஜீரோஸ் இருக்குது. இது வந்து பில்லிங் பண்ணும்போது வந்து சில பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே அது அதோட எக்ஸாம்பிள் தான். இங்கே வந்து பார்த்தாக்கா ரெண்டு டெசிமல் வந்து அப்ளை ஆயிருக்கு. அதாவது ஒரு டெசிமல் எடுக்கிறதுக்கு நான் வந்து இங்கே ஒரு கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி வரும். அதே எனக்கு வந்து இந்த டேட்டா வந்து ரெண்டு டெசிமல்ஸில் தான் வேணும்னாக்கா இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த டேட்டாவை நான் செலக்ட் பண்ணிவிட்டு காமா கொடுத்தாக்கா இங்கே வந்து ரெண்டு டெசிமல் அப்ளை ஆயிரும். தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு ரூபா கம்மி. So nine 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 point zero zero போடுறேன்னு வச்சுக்கலாம். இங்கே பார்த்தாக்கா இப்படி காமிக்குது. ஆனாக்கா சப்போஸ் இதுக்கு ஒன் ருபி ஆட் பண்ணால் இது வந்து தௌசண்ட் வரும். இது இதுக்கு வந்து இப்போ ட்ரிபிள் நைன்னு காமிக்கிறதுக்கும் கொஞ்சம் வேறு மாதிரி காமிக்கணும்னாக்கா இங்கே வந்து நான் டெசிமல் இன்சர்ட் பண்ணிக்கிறேன், ரெண்டு டெசிமல் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்னாச்சுன்னா ninety nine sorry nine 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 point zero zero. இந்த இது உள்ளே இருக்கிற நைன் நைன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோக்கு வந்து நம்ம வந்து திரும்ப வேணுனாக்கா இன்னொரு ஜீரோ போட்டுக்கலாம். பாயிண்ட் நைன் நைன் போட்டாக்கா இப்படி காமிக்கும். அதாவது தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து ஒன் பைசா கம்மியாக இருக்கிறதுனால triple nine point nine nine காமிக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் வந்து நம்ம டெசிமல்ஸை யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் தௌசண்ட் ருபீஸ்ன்னு போட்டுட்டாக்கா ஜஸ்ட் தௌசண்ட் வந்துடும். இதுக்கு நம்ம டெசிமல் ஆட் பண்ணதுக்கு வந்து அதே மாதிரி எங்கே போனாக்கா ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணாக்கா நம்மளுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து பேசிக்ஸ்குள்ளே தான் வரும். இது வந்து ரொம்ப டீட்டெயில் வீடியோ எதுவுமே கிடையாது. சப்போஸ் ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாக்கா ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா அந்த டீட்டெயில்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care and bye.